நண்பர்களே நாங்கள் போகிற இடமெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை நாங்களே உங்களுக்கு வைக்கிறோம் மக்கள் நீதி மையம் தொடங்கப்பட்ட போது நீங்கள் மாற்றத்திற்கான கட்சி என்றுதானே தொடங்கினீர்கள் இப்போது எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோர்த்தீர்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்காது உங்கள் கேள்வி நியாயமானதுதான் ஆனால் மக்கள் நீதி மையம் தொடங்கப்பட்ட போது எங்களுடைய ஒற்றை கொள்கை மக்கள் நலன் என்றுதான் நாங்கள் தொடங்கினோம் மக்கள் நீதி மையத்தின் கொள்கு என்று நாங்கள் கொடுங்கினோம் அது என்ன மக்கள் நலன் என்று ஒரு கேள்வி மையம் என்பது இடது இல்லாமல் மனது இல்லாமல் நடு நடுமையத்தில் அப்படியே அசையாமல் இருப்பது அல்ல மையம் ஒரு பிரச்சனையை குறித்து நாட்டின் நிலவரத்தை குறித்து ஜனநாயகத்தின் கேள்விக்குறியாகிற ஒரு சூழ்நிலை வரும்போதெல்லாம் எந்த பக்கத்தில் இருந்து முடிவு எடுத்தால் மக்களுக்கான நலனை பயிக்குமோ அந்த பக்கம் இப்போதுதான் மையம் தூக்கி ஓரம் தூக்கி எழுந்துவிட்டு அம்மரு ஐம்பது வருட கொடுக்காத நோட்டை இந்த அரசியல் கொடுத்து விடுமா இந்த சினிமா சந்தோஷத்தை இந்த அரசியல் கொடுத்து விடுமா ஐம்பது வருட காலம் இந்த சினிமா கொடுக்காத புகழை இந்த அரசியல் கொடுத்து விடுமா ஒரு ராஜாவை போல ஒரு நாட்டின் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தியை போல வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர் ஏனென்றால் நீங்கள் ஐம்பது வருட காலமாக அவரை தூக்கி கோபுரத்தில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் ஒரு மிகச்சிறந்த மகளின் தலைவராக இதெல்லாம் கிடைக்காத பணமும் புகழும் சந்தோஷமும் இந்த அரசியல் கொடுத்து விடுமா இல்லையா இல்லை ஆனால் எப்போது மக்கள் நீதி மையம் தொடங்கப்பட்டது என்று சொன்னாரோ எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்களை பிரித்தானுகிற எந்த சக்திக்கும் நாம் இடம் கொடுத்து விடவே கூடாது என்றால் அப்படி பார்க்கும்போது எங்கள் தலைவரை பார்த்த ஒரு கேள்வி கேட்டார்கள் நண்பர்களே எங்களுக்கு அரசியலில் எதிரி யார் என்று கேட்டார்கள் ஒற்றை வார்த்தையில் ஒரு தலைவன் சொல்கிறான் எங்களுடைய எதிரி ஜாதிதான் என்கிறான் என்கிறான் எங்களை பிரித்தால் தீய சக்தி எதுவாக இருந்தாலும் எங்களை செதிரி என்கிறார் எனவேதான் விமர்சனங்களை கடந்து முரண்பாடுகளை தூக்கி ஓரம் மூட்டை கட்டி வைத்து விட்டு இன்றைக்கு திராவிட இயக்கங்களோடு நடுநிலைமையாக கை கொத்துக் கொண்டிருக்கும் எனவேதான் சொல்லுகிற நண்பர்களே இனத்தாலும் மதத்தாலும் மொழியாலும் ஜாதியாலும் நம்மளை பத்து வருட காலமாக பிரித்தாண்டு கொண்டிருக்கிறது பாரதி ஜனதா இதே மோடி அவர்கள் நண்பர்களே எல்லா இடத்திலும் வலுவாக நான் பதிவு செய்கிறேன் இதை இதுவரைக்கும் பத்தாண்டு காலமாக நான் உங்கள் வெறும் டெய்லர் தான் இருக்கிறார் பத்தாண்டு காலம் அவரு டெய்லர் தானா ஒரு படம் ரெண்டரை மணி நேரம் ஜெயிலரு ஒன்று நிமிஷம் ஒன்று நிமிஷத்தை படத்தை பார்த்த ஜெயிலரை பார்த்தா படத்தோல்ல என்ன இருக்குன்னு ஓரளவுக்கு நமக்கு தெரியும் இல்லையா அப்படி பார்க்கும் பொழுது நானூத்தி நாற்பது ரூபா வித்த கேஸ் பத்து வருஷம் டெய்லருங்கும் போது ஆயிரத்தி இருநூறு மாறி இருக்கு டெய்லரே இப்படி இருக்குன்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பத்து வருஷம் கொடுத்த ஒன்றுனா ஒன்றரை நிமிஷம் ஒரு உதாரணத்துக்கே நீ வந்து கிட்டத்தட்ட எழுநூறு ரூபாய் ஏத்தி வச்சிருக்கா நீ மெயின் பிக்சர்னா நாலாயிரம் விற்பியோ

நாடு முழுக்க உள்ள இஸ்லாமிய தமிழர்கள் அண்ணன் தம்பிகளாக அக்கா தங்கச்சிகளாக மாமன் மச்சனர்களாக அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம் அவர்கள் வீட்டு பிரியாணி நாம சாப்பிடுகிறோம் நம்ம வீட்டு பொங்கல் அவர்கள் சாப்பிடுகிறார்கள் எங்களுக்குள் எந்த பிரிவினவாதமும் இல்லை உனக்கு என்ன வேக என்ன பிரச்சனை இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று போற்றி போடப்படுகின்ற இந்திய ஒன்றியத்தை இந்தியாவிலேயே மிகச்சிறன் சாரி உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று இந்திய ஒன்றியத்தை உலக நாடுகள் போற்றிக் கொண்டிருக்கிற இந்த வேலை இந்தியாவிலேயே இன்னும் மிகப்பெரிய ஜனநாயகத்தை கொண்டாடுகிற மாநிலம் தமிழ்நாடு ஆனால்

முதல் வருஷத்தில் செஞ்சோம் இரண்டாவது வருஷத்தில் இது செஞ்சோம் மூணாவது வருஷத்தில் செஞ்சோம் நாலாவது வருஷத்தில் செஞ்சோம் இவ்வளவு இறக்கி இருக்கோம் இவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கோம் இவ்வளவு பணம் கொடுத்திருக்கோம் இவ்வளவு சலுகை கொடுத்திருக்கோம் படிப்பு கொடுத்திருக்கோம் வேலை கொடுத்திருக்கோம் பெண்கள் பாதுகாப்பு கொடுத்திருக்கோம் நீ சொல்லி தீர்த்துக்கிட்டு உட்கார்ந்தே இருக்கலாமே ஆனால் பத்து வருஷம் ஆண்ட பிறகம் உனக்கு பயம் இருந்த வாசிதானே இன்னைக்கு ஓடி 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 வருகிறா பத்து ஆண்டு கிழிக்காதத என்னத்தை அடுத்த அஞ்சு ஆண்டு கிழிக்க போறோம்னு

ஒரு அஞ்சு வருஷத்துல நம்ம ஊர்ல இருந்து சில பேர் பாஜக சேர்ந்து இருப்பான் அவனுடைய வரலாறு எடுத்து பாருங்களேன் முள்ளமாடி முடிச்சு பட்ட பஞ்சாயத்து கண்டு வெட்டிக்கார பொங்கலை பொறுக்கி இவெல்லாம் ஒன்னா செஞ்சிருப்பான் இதெல்லாம் அதன் மேல உள்ள பிரச்சனைய மறைக்க கேஸ்ல மாட்டிக்க கூடாது இருக்கு போலீஸ் பிடிக்காம இருக்கு வழக்கு நபர்கள் தொடராமல் இருக்க ஓடு சேர்ந்துகிட்டு இன்னைக்கு வந்து நியாயத்தை பேசுறீங்க எப்படி முடியுன்றோம் எனவேதான் சொல்லுவோம் தயவு செய்து மோடியவர்களை மீண்டும் மீண்டும் சொல்றோம் நீங்க வடக்க ஏமாத்தலாம் தெக்க ஏமாத்தவே முடியும் திராவிட மண்ணு பெரியாருடைய மண்ணு தன்மானம் உள்ள தமிழர்கள் வாழ்கிற மண்ணு இங்க ஒவ்வொரு வயிப்புல இருக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கு ரோசோ மானோ சூடு சோழ இருக்கு அப்படியெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு நாங்கள் வடக்கின இல்லை நாங்க வடக்கிழந்தை தானாக பிரிக்கிறது இன்றைக்கு வந்து எத்தனையோ பேர் அங்க இந்த மாதிரி வேலைக்கு இருக்காங்க எல்லாத்தையும் அன்பாடு தான் போகும் இதுல என்ன ஒட்டு மொத்தமா பிரிக்கிறாங்கன்னா ஒரே இந்தியா ஒரே நாடு ஒரே அரசு எல்லாமே செய் நீ ஒரே மாதிரி இருக்க சாமி நாங்க கேட்க ஒரே மாதிரி இருக்கியா என்ன ஜனநாயகத்தை நீங்க காப்பாத்துறீங்க இந்த பத்து வருஷத்துல நல்லா புரிஞ்சுக்கங்க நேற்று தலைவர் ஒண்ணு சொன்னா ஒரே ஒரு முறை இன்னொரு முறை ஜெயிக்கப்பட்டால் டெல்லி தலைநகராக இருக்காது நாக்பூர் தலைநகராக இருக்கும் இதுல என்ன தப்பு கேட்கிற ஏனால் நாக்பூர் பத்தி யாருக்குமே தெரியாது இல்ல ஆர் எஸ் தலைநகரம் நாக்பூர் இந்த மண்ணில் எந்த இயக்கத்திற்கு மூன்று முறை தடை விதிக்கப்பட்டதோ செய்யப்பட்ட இயக்கத்திற்கு இந்த மண்ணில் அணிவகுப்பு நடத்துவதற்கும் போராட்டம் நடத்துவதற்கும் தன் உரிமைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அனுமதி கொடுக்கிற பாசிச பாரதிய ஜனதா அரசு விவசாயிகளை போராடுகிற மறுக்கிறது பஞ்சாயத்து

அது தெரிஞ்சும் அவனை இன்ன வரைக்கும் ஒரு ஆக்சன் கூட எடுக்காம இருக்குன்னா உன்னை நம்பி எப்படா எங்க பொண்ணுங்களை பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு வேலை வெட்டிக்கு அனுப்ப முடியும் மணிப்பூர்ல அம்மனமா கூட்டி இருந்தாங்க சகோதரிகளை அது செல்லலாம் மெயின் பிக்சர்ல எப்படி இருக்கும் வீட்டுக்கு ஒருத்தரை நிர்வாணமாக மாற்றி விடுவீர்களோ நாங்கள் என்னை ஆடை போட வேண்டும் என்ற நீங்க தீர்மானிப்பீர்களோ நாளைக்கு தேசிய கொடி நிறம் என்னமாக இருக்கும் என்று தீர்மானிப்பீர்களோ நாங்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்று தீர்மானிப்பீர்களோ எனவே முழுத்த முழுக்க இந்த மண்ணில் அராஜகத்தையும் வன்முறையும் புகுத்தி புகுத்தி அச்சுறுத்தி ஒட்டுமொத்த அரசு இயந்திரங்களையும் தன்னகத்தை கையகப்படுத்திக் கொண்டு இன்றைக்கு மக்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் எனவேதான் மக்களை இந்த முறை என்பது வெறும் தேர்தலாக நாம் கடந்து போகவே கூடாது

தோழர் சு வெங்கடேஷ் அவர்களுடைய இந்த ஐந்தாண்டு காலம் அவருடைய பாராளுமன்ற நடவடிக்கைகளை நீங்கள் உற்று பார்த்தீர்கள் என்றால் இன்னும் சொல்ல போனால் இந்தியாவுடைய தாள தூக்கி சொல்லலாம் எங்கள் தோழர்தான் அதிகமான பிரச்சனைகளை அந்த பாராளுமன்றத்தில் ஒழிக்க செய்திருக்கிறார் மாணவர்களுக்கு இந்தியாவிலேயே யாருமே தர முடியாத கல்விக்கலனை பெற்றுத் தந்திருக்கிறார் ஒரு அற்புதமான ஒரு